யார் ஆஃப் பண்ணது?
அதனால தான் ஆஃப் பண்ணேன்.
அது ஆஃப் ஆயிடுச்சுக்கா, வேற ஆஃப் பண்ணல.
ரெக்கார்ட் பண்ணி நீங்க
இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துக்குதா?
மருத மலை மேல மாவலங்காரம், அடி மாவலங்காரம்,
எந்த சேனல்? எந்த சேனல்?
ஐயப்பன் கூத்து பட்டறை.
மயிலழக பார்க்க போல வாடி
சேனல்ல வருதே, எந்த சேனல்ல வருது?
அதான் ஐயப்பன் கூத்து பட்டறை.
அப்படின்னு.
டேய்
ஏண்டா ஏண்டா
அந்த திருட்டு ஏன்டா போண்டா
சொல்லுமா.
ஏய்,
ஏன்டா
ஆ
உங்ககிட்ட நாங்க என்ன சொன்னோம்?
அந்த திருட்டியா தேவடியா விட்டு சொல்ல இட்டு வந்தியாடா?
வந்துமே இந்த உள்ள போய்க்கிறாங்க, படையில் படையில் போடுறாங்களாம்.
எங்க இருக்கா? ஏச்சி உத வாங்கி நீ சாவ போற நீ.
ஏய், ஒரு அண்ணி கூப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு பயபக்தி இருக்குதா பாத்தியா?
மா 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 மதிக்க மதிக்கலமா, மதிக்க மதிக்கல.
என்ன
அண்ணு கூப்பிடான்னு சொல்றான். ஏதோ எருமாட்டு மேல மழை பெஞ்ச பழக்கிறான்.
அந்த திருட்டியா சக்காலத்தை அப்படியே சாப்பிட்டு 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 பெட்டு மேல பத்து கிடக்குறாள, அதுடா பாவி.
அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் இந்த அம்மா
யாரு
எவெல்லாம் இந்த ஊர்ல அந்த சக்காத்துக்கு சப்போர்ட் பண்ணீங்க வாயை பிடிச்சி டருன்னு கீசிடுவீங்க.
சப்போர்ட் வரட்டும், வாய மட்டம்மா.
யார் வாயடியா?
என்னதா? யார் அதா?
யார் வாயை யார் வச்சு கீக்குச்சா?
யார் அதா? ஐயா,
யார் வாயை கீக்குச்சு? நீ என் வாயை கீக்குறியா? மானமரை கட்டுக்கும். ஏண்டா?
ஏய், அந்த திருட்டியா சக்காலத்து வராளா பாடுறா பாவி எங்கடா?
வருவா வருவா.
ஐயோ, ஒரு மரியாதை நான் தெரிய மாட்டேங்குது. அவ போற இடத்துல கூட எங்க போயிட்டு எப்
நான் துண்டு எங்க பார்த்துக்கிறா?
என்னது பெட்டு மேல பத்துன்னு இருக்கிற?
அவளே ஒரு பெட்டு போலக்கிறா. எங்க பெட்டு மேல பார்த்துக்க போறா?
என் குழந்தைய கண்ணு வைக்காதடா பாவி.
எல்லாம் டபுள் டோர். வாமா வா வா. உன் கஷ்டம் நமக்கு புரியுதாட்டும் போ.
என்னது கஷ்டம்?
அந்த மாதிரி சுகருமா. போய் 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 போய்.
ஏய், அந்த திருட்டியா தக்காளி சீக்கிரமா போயிட்டு வாடா பாவி.
ஆ ஏம்மா நோனி இல்லையா?
ஏய்,
யானை யானை வெள்ளி.
ஏய் தள்ளு தட்டு.
என்ன
நான் சொல்லிட்டு கூப்பிடாதனாரு.
ஓ தென்பழனி வேளா தெய்வான வள்ளி, ஓ தென்பழனி வேளா தெய்வான வள்ளி லோலா, தெய்வான வள்ளி லோலா, தெய்வான வள்ளி லோலா. அந்த தேவேந்திர மாலை கொண்ட ஓ தேவ குங்குமம்.
வள்ளி மலர் அழகு குணத்தினா அள்ளி மலர் அழகு
அழகு
அழகு குணத்தினா ஆதரிக்க வருவாய புள்ளி மயில் வேற.
என்னம்மா சொல்லுமா. மூச்சு வாங்குறது இல்லை, கஷ்டப்பட்டாதான் துட்டு விடு.
ஏங்கடா அந்த ஐயப்பன்
ஐயப்பனா கேரளால
நாளைக்கு இது இதை வச்சுட்டு பணத்தை கொடுத்துருங்க, எனக்கு வேண்டாம்.
எத்த வச்சுட்டுமா?
ஏய் என்ன என்ன சொல்லு,
எத்த வச்சு பணம் கொடுக்க போற? எத்த வச்சு
ஏ அந்த அம்மா வச்சு தாண்டா கொடுக்க போறீங்களா?
இரநூறுபா பாரிஸ் வாங்கிட்டு வந்துட்டு நீ இத்த வச்சு வதிப்பானா கிடக்கிற நம்மள.
ஏத்த வச்சா?
எட்டு சவர நகை பாரிஸ்ல வாங்கிடலாம்.
ஏக்கா இத்த வைக்க போறா? ஏக்கா ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு எங்க வைக்க போறா?
பாரிஸ்ல ஐம்பது ரூபாய்.
ஏய் உங்ககிட்ட அண்ணி வர சொன்னனே வந்துட்டாங்களா?
ஐயோ நல்ல மனுஷமா. அம்மா அண்ணி ஞாபகம் உன்னை பத்தி பெருமையா பேசுறாங்கம்மா.
பெருமைடா.
கேளா,
ஏண்டா அருகட்ட நாயே, இங்க பாரு, எனக்கு தாயில் அதை குறைய தந்தையில் அதை குறைய அண்ணி மட்டும் தான் தீர்க்கிறாங்க, சரியா?
உன்னை பத்தி உன் மேல அவ்வளவு பாசம். கேளா, அவ்வளவு பெருமையா பேச. என்னம்மா சொல்ல வாட்ட போய் சக்காத்தியா இருக்கிறாங்கம்மா. போம்மா,
இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்கம்மா.
அண்ணி
நாத்தி நாத்தி புரியுதா?
நாத்தி
ஐயோ என் செல்ல நாத்தனாரு அம்மா, என் ஒரே ஒரு நாத்தனாரு, என்
நாத்தி அம்மா சொல்லி நாத்தி பத்தி தள்ள குழந்தை பத்தி.
பாத்தீங்களா?
தங்கமான நாத்தனாரு. ஐயோ என் நாத்தனார் முகத்தை பாத்துக்கினே. ஐயோ ஐயோ
அதான் நான் பொம்பளை எதுவும் போறேன் அப்பயே நான்
அது கூட தெரியும் தம்பியா?
அதான்
இவர் புள்ள சொல்லணும்.
அண்ணி அண்ணி
நாத்தி
நாத்தி
நல்லா இருக்கீங்களா?
ஐயோ என் செல்லடி
நல்லா ஐயோ என் தள்ள
அண்ணி நல்லா
அம்மா, என்
குழந்தை
இருக்கீங்களா?
ஒரே ஒரு செல்லம்,
ஏமா ஏமா
அண்ணி
என் ஒரே ஒரு பட்டு, என் ஒரே ஒரு குழந்தை,
எழுச்சிக்கிற துரும்ப எழுச்சிக்கிறீங்க பட்டு.
அண்ணி
என் ஒரே ஒரு சவரம், என் ஒரே ஒரு லட்டு, என் ஒரே ஒரு பூந்தி, என் ஒரே ஒரு ஜாங்கிரி, என் ஒரே ஒரு வாழைப்பழம், என் ஒரே ஒரு மாதுளம்பழம், என் ஒரே ஒரு சப்பட்டா.
ஓ இஷ்டமா நான் வேணா சொல்ல.
நேதுடா? ஏய் சப்போட்டான்னு சொன்னடா.
ஏண்டா என் நாத்திர பத்தி மேல துரும்ப எழுச்சிக்கிற குழந்தை. ஐயோ நீங்க போய் குழந்தை காலுக்குள்ள வலி போகுது தள்ள.
ஏம்மா
அண்ணி அண்ணி உன் பாதமே அடி பணிந்த நாளுமே,
நாத்தி ஐயோ என் தள்ள நாத்தனாருங்க என் பட்டு.
என் அண்ணி உன் பாதமே அடி பணிந்த நாளுமே.
ஐயோ என் பட்டா.
ஏண்டா
சந்தாலாம் சந்தாலாம்.
நான் பிறக்கும் பொழுது என் தாய் முகத்தை பார்த்தது கிடையாது. என் மழை வராதடா அதிலேயே பார்த்துனுக்கிற.
ஆ
ஐயா வாங்கின பணத்துக்கு கூத்தாட மாட்டேங்கிறான்.
ஏய் உட்கார.
எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு வேண்டிருக்கிறான் பாரு.
வந்துச்சுமா பாதி பாதி வந்துச்சு.
ஐயா
சொல்லுமா.
நான் பிறக்கும் பொழுது தாய் இழந்து தந்தை இழந்து பிறந்திருக்கின்றேன். எனக்கு தாய் இல்லாத குறையை தந்தை இல்லாத குறையை என் இரு அண்ணனும் இரு அண்ணியும் தான் திட்டு வைக்கிறாங்க அல்லவா?
ஆமாம்மா.
இரு அண்ணிகளை நான் அண்ணின்னு சொல்லிட்டு வாய் நிறைய கூப்பிட்டா என் வாழ்க்கை கடவுள் என்னை மன்னிக்க மாட்டார் அல்லவா?
ஆ நாளைக்கு ஒரு செத்துருவேன்.
அதனால எனக்கு இருவரும் என்ன போறது தெரியுமா?
ஆ
அண்ணி அண்ணி அன்பு தாயானவள்,
நாத்தி ஐயோ
ஒரு பருப்பு ரசம், ஒரு பருப்பு ரசம்.
என் செல்லண்டா பாவி.
பண்பு தாயானவள், பாச தாயானவள், பண்பு தாயானவள்,
ஆமா.
அன்பு தாயானவள், ஆசை தாயானவள், பண்பு தாயானவள், பாச தாயானவள். தாயில்லா நேரத்திலே தாளாட்டி வளர்த்தவன் நீ, தாயில்லா நேரத்திலே தாளாட்டி வளர்த்தவன் நீ,
என் ஒரே ஒரு
மாதாயில்லா நேரத்திலே நம்மாரி வளர்த்தவன்.
டேய்
அண்ணி, உன் பொன்னான திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு மல்லி முல்லை மலர்களை பறித்து வந்து உங்கள் இரு பாதத்தை தூவி உன் பாதத்தை பணிகின்றேன்.
நாத்தி
உன் நாத்தி நான வள்ளிமான்.
ஏண்டா என் நாத்தனார் பாத்தியாடா?
ஆமா.
ஏய் இந்த வீட்டுல எங்கன்னா ஓலை விட இருந்தா ஒரு மூணு மூணு வீட்டு ஓலை விட்டான போய் ஓலை ஏத்தனோட பாவி.
ஏன்
மூணு வீடு ஓலை வேணும்.
என் நாத்
மூணு விட்டு ஓலை?
ஆமா, அஞ்சு கிலோ மிளகா வேணும்.
என் நாத்தனார் வந்து அஞ்சு கிலோ மிளகாவாடி? ஏய் அஞ்சு கிலோவா?
ஆமாடி,
அதுல என்னடி டிஸ்ட்ரிக் வரியா?
அக்கா உனக்கு மிளகா ஓலை வேணும்டா.
ஏழு கிலோ மிளகா வேணும்.
எத்தனை
ஏழு உப்பு பாட்டு வேணும்.
எத்தனைட்டா?
ஆமா, என் குழந்தைக்கு சுத்தி ஆனா இந்த ஊரு.
இந்த
ஏய்
டக்கு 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 டக்குன்னு கேட்க உனக்கு நான் பத்து
ஏம்மா மிளகா வேணுமா? மிளகாவா?
நாத்தி என் பாதம் அதைத்தான் பணிந்தே.
போதுமா?
நான் போல.
பாதமணி தான் பணிந்தேன் நாத்தியால எந்த நாத்தியால
ஒரு பருப்பு ரசம்.
நீ தண்டா, நீ தண்டம்.
பழக்கம் இருப்பாய் நாத்தியால.
ஐயா,
ஐயா நாத்தி
எங்கடி இது?
துப்புகளுக்கு வரப்போ ஆளு வரப்போ அப்ப தெரியல. அண்ணி சொல்லுங்க அண்ணி,
நாத்தி
ஏன்னா அப்போ தான் என்னங்களா?
அண்ணி சொல்லுங்க அண்ணி, அண்ணி அண்ணி என வாழ்த்தி நல்ல
நாட்டி எதுக்காக தெரியுமா அழுத்தம்? ஐயோ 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 அம்மா, வா வான்றா வாவே வாட்டா இவன்.
வரமளித்த அண்ணி வரம் கொடுத்த என வாழ்த்தி நல்ல வரமளித்த நீ வரம் கொடுத்த இந்த வையகத்தில் அண்ணி நான் வாழ்ந்திருப்பேன், நான் வளர்ந்திருப்பேன். அண்ணி என வாழ்த்தி வரம் கொடுத்தபடியால்
நாத்தி
ஆமா,
இந்த பூ உலகிலே எந்த ஒரு குறையில்லாமல் சீருடன் சிறப்புடன் வாழ்ந்திருப்பேன். அப்படி இருந்தாலும் அண்ணி என் அழைத்த காரணம்
நாத்தி இன்றைய தினத்தில் அண்ணன் வர சொல்லியிருக்கிறாருமா?
ஐயா ஏன் அண்ணனா,
உங்க அண்ணன் தான்.
என்னமாச்சு?
எங்க அண்ணனா?
ஆமா.
ஐயோ இது முன்பதாகவே சொல்லக்கூடாதா?
ஐயோ சொல்லிருக்கா?
என் அண்ணா அழைத்திருக்கிறாரா?
ஆமா.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி அம்மா இது?
ஏன்டா டேய்
அஜய், இந்த தேவடி அண்ணன் தான் அழிச்சுக்கிறேன்னா இந்த கடு போடாத தாழ்ச்சிக்க கோயம்பு கொதிக்குமே.
அண்ணனா, ஐயோ
ஐயோ, ஒரு பருப்பு ரசமாக்கிறாள் அம்மா இவா.
அண்ணன் கூப்பிட்டு இருக்கிறாருன்னு தான்டா சொன்னோம். இந்த பைபாஸ்ல சுத்துத பைபாஸ்ல சுத்துறாங்க பாரு,
ஐயோ
ஆ
தேவடி ஆளுங்கோ, தேவடி ஆளுங்க கூட இந்த மாதிரி நடக்க மாட்டாங்கடா பாவி.
ஏம்மா நீ நடந்து காட்டு.
டேய், எங்களை சொல்லாதடா.
எனக்கு பதில் என் தங்கச்சி நடப்பா.
அம்மா ராஜாத்தி ஐருட்டு பாப்பாத்தி எங்களை வந்து தரங்களை இடம் பேசாதே. நாங்க நடந்தோமானா இந்த ஊருக்கு பொம்பளைங்க எல்லாம் மூக்கு வெள்ள மேல மூக்கு வெள்ள மூக்கு மேல வெள்ள வைப்பாளுங்க.
போம்மா, நீ பேச நாய் கூட கொலைக்குதா.
பாத்தியாடா, அவ்வளவு உத்தம பத்தினி நானு. நான் நடக்க போறேன் பாரு.
நடந்து காட்டா.
நீ சொன்ன கத்தமா அவன் வந்தா பார், அது பைபாஸ் நட.
என்னடா பாய் பஸ் நாடே எப்படி
நீ நான் செலுத்துமா அப்படியே தெருவுக்கு மேல சுத்து பாரு, பேசிக்கோ.
டேச்சி அது
என்ன என்ன இதுல கேசுங்க? என்ன கேசுங்க? என்ன கேசுங்க? என்ன கேசு? என்ன கேசுங்க? என்ன கேசாத? அப்ப கூட பொம்பளைங்க அத்தை பாக்காரியா?
அவங்க தான் காப்பாற்றுவாங்க.
அப்ப கூட பொம்பளைங்க அத்தை பாக்காரியா?
ஏண்டா நான் நடந்தது நானே.
பொம்பளைங்க அத்தை பாக்காரியா?
டேய் உன்னை எங்க அக்கா நடப்பாருடா. அக்கா நடக்கா நடந்து காட்டுக்கா அக்கா.
அவனுக்கு அந்த கண்டாலே ஆகாது. அவனுக்கு
ஏன்டி உனக்கு கண்டா ஆவாதன்ற?
ஒரு தங்கச்சி நல்லா இருந்தோன்னு அவனுக்கு அக்கறையே கிடையாது.
மா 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 கத்தாதீங்கம்மா.
பேசாதீங்க.
அவங்க பாரு, அவங்க பாரு, அவங்க நம்ம வேலை பாரு.
ஏண்டா அந்த திருட்டிய தக்காளி இன்னியோட இந்த ஊட்ட விட்டு நான் அடிச்சிடற பாரு. வா போடா வா.
தக்க தக்க பெண்கள் இருவர் வருவார் தானா.
உடம்பு குடிக்கிட்டாங்க.
தக்க தக்க பெண்கள் இருவர் வருவார் தானா.
அது போன் பண்ணா நைட்டு நீ நைட்டு.
ஐயா சூரன் வந்த தங்க தானா. ஏய் தம்பி,
நான் போடுவேன், நான் நான் கத்துப்பேன். இப்போ பெரிய ஒரு கோச் பாருன்னு கத்து.
என் அண்ணனை காணவில்லையே.
உங்க அண்ணனா போய்க்கிறேன் ஊர் மேல பஸ்ஸில் பண்ண மூணு ஆயிரத்தி டைமா ஓம் செட்டு மேலே போடுறேன்னா.
என் தங்கையை பார்த்தாயா?
ஐயோ கடவுளே, நல்லா ஜெர்சி மாடு பழகிறா.
என்ன மாதிரியா? உனக்கு ஏன்டா டேய் வான போச்சு
நீ வச்சு பாட்டோம் போடும் நாயா.
வேணாம். டேய் எங்க எங்க என் நாச தங்கை எங்க? எங்க எங்க என் நாச தங்கை எங்க? நான் ஒரு மேனிய பொழுதோடு வந்தேன் வந்து வந்தேன் வந்து வந்தேன் நான் வந்து வந்தேன் வந்து வந்தேன். எங்க எங்க என் நாச தங்கை எங்க?
குண்டா எடுத்துன்னு வந்தேன். இது வந்து இங்க சின்னப்பா வீட்டுல இருந்து எடுத்துன்னு வந்தது. நீ எடுத்துன்னு வந்தது தான் இங்க இருக்கு.
வா வா வா
அந்த தட்டுல அதான் இருந்துச்சு, அதை எடுத்துன்னு வந்து கொடுத்தேன்.
உட்காரா. எங்கே என் தங்கை?
மா
தங்கா, அம்மா உடன் பிறப்பே.
அம்மாரி ரங்காரி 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 ரங்காரோ
ஏய் சாப்பாடு
அம்மாடி யாராரோ அம்மாரி ரங்காரி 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 ரங்காரோ அம்மாடி யாரா அம்மாடி ரங்காரி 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 ரங்காரோ அம்மாடி யாராரோ அம்மாரி ரங்காரி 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 ரங்காரோ அம்மாடி யாரா.
தாத்தா.
அதாயிரம் கோடி நீலாவினில் புத்த முகம் மாது முகம் மாது எங்கள் ஆதி சிவன் மைந்தன் மேலே முழுவதும் சென்னீர் அம்மா திருநீர் அம்மாரி
அந்த கேள்வி போய் எடுத்துன்னு வரேன்.
முகம் மாது எங்கள் ஆதி சிவன் மைந்தன் மேலே முழுவதும் சென்னீர் அம்மா திருநீர். இவனான பழத்துக்கு கோவித்துக் கொண்டவன் சென்றாண்டி முருகன் சென்றாண்டி அவன் தினத்தணிக பழனி மலையில் நின்றாண்டி முருகன் நின்றான்.
அம்மா தங்கா ஞானவல்லி
அண்ணா அண்ணா எனார் உயிரே
நீ புடிங்கடி ஏமை.
வாழ்க வாழ்க தங்கா.
என் ஆசை
ஆ
என் அண்ணா
தங்கையே
எந்தன் அண்ணா
ஆ
அந்த மலரை பறித்து மலையாய் தொடுத்து அண்ணா உன் பாத மலர். இது மட்டும் போறேன்னா பட்டுக்கிற கடைக்காக்கெல்லாம் வரனா போயிட்டு பண்ணா மலரை பறித்து மலையாய் தொடுத்து அண்ணா உன் பாத மலர் என் அண்ணா போற்றி. ஆயிரம் மலர்களை
தங்கா
மலர்களை தூவினேன் வாழ்த்தனே. மலர்களை பறித்தேன் மலையாய்
தங்கா,
அண்ணா, உன் பொன்னான திவ்ய பிரபாத கமலங்களுக்கு இந்த நாலாவதுமாக உன் தங்கை போட்டி செய்தேன்.
போயிடுச்சா வண்டியா? போயிட்டாங்களாப்பா.
நீ வாழ்குவாய் எனது தங்கையே.
இல்ல.
அம்மா, நீ வாழ்குவாய் எனது தங்கையே. இந்த வையகத்தில் தங்கமணி வாழ்குவாய் தங்கையே. அம்மா, உன்னை வாழ்த்தி வரவழைத்தேன், வையகத்தில் வாழ்ந்திருக்க தங்கா. உன்னை வாழ்த்தி வரவழைத்தேன், வையகத்தில் வாழ்ந்திருக்க. சீர்கொண்டு சென்றாயிரம் அதிக தங்கா, என் பாயத்தை பறந்தபடியா யாதொரு
அண்ணா, பணிந்தபடியா
அவன் போயிட்டான், மாமா யார்கிட்ட போது
குறை இல்லாமல் நீ வாழ்வாய் வளர்ந்திருப்பாய்.
அண்ணா, நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு யாதொரு ஒரு குறை நேரிடாது அல்லதா என அடுத்த காரணம் என்ன?
ஆஹா, உண்மைதான். ஆஹா, ஆமா, திருமணம் திருமணமா
டயர் வாங்கிட்டு போற போயிடாத வீட்டுல.
உனக்கே தேர்ந்தீங்க ஊர்வலமா.
டயர் வாங்கிட்டு போ போவாத போக மாட்டேதான். கலக்கத்தில் கட்ட
அம்மா, திருமணம் திருமணமா தேர்ந்தீங்க ஊர்வலமா. திருமணம் திருமணமா உனக்கு ஐந்து நாள் திருமணமா, வாடகை ஊர்வலமா, பத்து மணம் திருமணமா உனக்கு சால்பங்க ஊர்வலமா. பச்சை பந்தல் போடுகின்றேன், பரிசம் போடுகின்றேன். நீ யாதொரு குறை இல்லாம தாங்க மாட்ட மாண்பு ஆஹா, ஏனம்மா தங்கமே,
அண்ணா, நான் தாய் இல்லாத பொண்ணா, நான் தகப்பு இல்லாத பொண்ணா அண்ணா.
நான் பிறந்த ஒரு நாளா, நான் பிறந்த ஒரு நாள் நான் அப்பனை பார்த்ததில்ல, அம்மாளை நான் பார்த்ததில்லடா. எனக்கு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக
ஆமா
என ஆராட்டி என தீராட்டி என பாலூட்டி வளர்த்தண்ணா. எனக்கு அப்பா குறை தேரலடா,
தங்கமே,
எனக்கு அம்மா குறை தீரலடா, அம்மா குறை தீரல. அண்ணா, எனக்கு என்ன வயதாகிறதுடா அண்ணா. என்னை பெத்த ஒரு அப்பா நான் மழை இருந்திருந்தா எனக்கு இப்படிப்பட்ட வேதனை நேரும் அண்ணா.
அம்மா
நான் யாருக்கு என்ன பாவத்தை பண்ணி நான் பிறந்தேன் அண்ணா. அண்ணா,
செல்வமே, என் தங்கையே,
நான் பிறக்கும் பொழுது அப்பா கூட அம்மா கூட நான் பிறக்கும் பொழுது இறந்திருக்க கூடாதா? நான் பாவி ஏண்டா பண்ண பிறக்கணும் அண்ணா. நான் கட்டையில போகும் வர நான் கூட பிறந்த புறப்பட அண்ணா. நான் கட்டையில போகும் வர போகும் வர நான் கண்ணி பொண்ணா வாழ்வேன தவிர எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அண்ணா, வேணாம்.
அடியா ஆய் அடி நாடி வளர்ப்பு டேய் ஏன் கோமலா புலவரே அடி என்ன அடி வளர்ப்பு, அடி ஏன் அடி வளர்ப்பு, என்ன அடி வளர்ப்பு டேய் கோமலா வழியாய் அடி வாவடி வந்தால வட்டு வளர்த்துவேன், வாவடி வந்தால வட்டு வளர்த்துவேன். அடி என்ன அடி வளர்ப்பு, என் தங்கை ஏழு அடி வளர்ப்பு டேய் ஏழு அறிவற்ற கோமலா டேய் கோமலா கோமதி கோமலா
யார் அது என்ன கூப்பிடுறது? யார் கூப்பிடுறது என்ன? யார் கூப்பிடுறது என்ன?
அறிவற்றவனே.
ஆ அறக்கிறதுக்கு அலாடுறாங்க இப்ப. அறுத்துட்டு கீழே போட்டாங்கன்னா அமைதியாடுவாங்க இவங்க இப்போ. ஐயோ யோ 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 யோ.
யாத்த கட்சி வருது நம்ம வீட்டு வாசல்ல? நாடியா யாரு அது?
என்ன தெரியலையா?
எவத்த அவ்வளோ கட்சி கிடக்குறா தெரியல வீட்டு வாசல்ல.
ஹாய்!
மூணு நாற்பத்தொம்பது தான்.
அறிவற்றவளை,
அஞ்சு மணிக்கு இருப்பாங்க.
ஏய்
என் தங்கையை பார்த்தேன். பார்த்த உடனே என் காயத்தை பணித்தார்.
படித்தாரு.
பணிந்த உடனே ஒரு வயதுக்கு வந்த பிள்ளை தாய் தந்தை இறந்து விட்டாலோ என் கடமை என்ன? திருமணம் செய்து பார்க்க ஆசைப்பட்டேன். அம்மா உனக்கு திருமணம் ஏற்படுத்த தெரிவித்தேன். அண்ணா எனக்கும் தாய் தந்தை கிடையாது. காலம் முழுவதும் உன் காய் நிற்பதை தவிர எனக்கு திருமணம் வர தெரிவிக்கின்றாரே. நீங்க வளர்த்து வளர்ப்பேன்.
இந்த மூஞ்சி வச்சு போய் கேட்டீங்க. இந்த மூஞ்சி வச்சு போய் போய் கேட்டா பின்னா வானத்தை சொல்லுவா. ஒரு ஆம்பளை வந்து ஒரு பொம்பளை கிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கிறியாமான்னு கேட்டா என்னத்தான் சொல்லுவா?
ஏமா நான் தான் போறேன். ஏமா நீ ஊரா
மூணு மணிக்கு மூன்றரை
உங்களால பொறுத்து முடியல.
போய் வரதுலாம் சரியா இருக்கிறதா?
அப்படியே அல்லாதீங்களே பொம்பளைங்களா நீங்க.
கிட்ட தான் பில்லு கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணுமா?
அவன் கைட்டு பால்ல போட்டுக்கோங்க போ. தேவை தேவையில்லாத வேலைலாம் பாட்டுனா அப்படியே அல்லாறீங்களே குதிக்கிறீங்களா?
அது அர்த்தம் அத்து கீழே போட்டாங்கன்னா அடங்கிடுவாங்க இவங்க.
நாலாக போதுடா.
ஐயோ, இது தவிர உனக்கு வேற எதுவும் தெரியலையா?
டேய் சும்மாடாடா.
ரெண்டு பேரும்.